තෙරුවන් සරණයි. අති ගෞරවத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரர் குருநாதர் Buddothpado ආර්යයන් වහන්සේவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்க்கணும், இன்றைய மனிதர்கள், இன்றைய உலகத்தில் வாழும் மனிதர்கள் சத்தியம் என்ன, உண்மை என்ன என்று தெரியாத மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள். இவர்கள் தான் மித்யா திருஷ்டியில் வாழும் மனிதர்கள். மித்யா என்பது பிழை, பிழையான திருஷ்டியில் இருக்கும் மனிதர்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறாங்க. மித்யா திருஷ்டியிலிருந்து சம்மா திருஷ்டிக்கு வரத்தான் பகவான் buddha அவர்கள் சத்தியத்தை போதனை செய்தார்கள். சத்தியத்தை கேட்டு நடைமுறைக்கு வந்தவர் தான் சம்மா திட்டிக்கு வந்தவர், சத்திய ஞானம் அடைந்தவர். அந்த சத்திய ஞானம் அடையத்தான் பகவான் buddha அவர்கள் மனம் உருவான விதம் பற்றி போதனை செய்தார்கள். பட்டிச்ச சமுப்பாத என்கிற மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் இதை நடைமுறைப்படுத்தி பழக்கப்படுத்தி கையாண்டு பார்க்கும்போது அவர் உண்மையிலேயுமே மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொண்ட போது அவர் மனதில் தான் இருக்கிறது, உலகம் என்பது மனதில் தான் இருக்கிறது, வெளியில் எங்கேயும் ஏதும் கிடையாது. வெளியில் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம் எல்லாமே இருக்கிறது என்று. ஆகாயம் இருக்கிறது, சூரியன் இருக்கிறது, கட்டில், மெத்தை, மேசை, கதிரை, கதவு, ஜன்னல், வேன், கார், பஸ்ஸு, பேருந்து, கப்பல், கடல் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் சொல்லிக்கொண்டு நினைத்து கொண்டு அதில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இது தான் கற்பனை, இது தான் உண்மை அல்ல, இது மனதின் மாயை. அப்போ அந்த மனதின் மாயையில் தான் எல்லாமே இருக்கிறது, இது அப்போது எல்லாமே மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை புரிந்து கொள்பவர் இந்த சம்மாதிஷ்டிக்கு வந்தவர். மித்யா திருஷ்டியிலிருந்து சம்மா திருஷ்டிக்கு வந்தவர் தான் அந்த சத்தியத்தை புரிந்து கொள்கிறார். அப்போ இது ப்ராக்டிக்கல் பக்கம் நாங்கள் நடைமுறைப்படுத்தி பார்க்க வேண்டிய ஒன்று இருக்கிறது. நடைமுறை பக்கம்தான் இந்த சத்தியம் முற்று முழுதாக ஒருவருக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. நடைமுறை பக்கம் இல்லாமல் இதை வெறும் சிலபஸை போல இதை தெரிந்து கொண்டு மட்டும் பத்தாது. தெரிந்து நாலேஜை வளர்த்து கொள்வது அல்ல சத்தியத்தை புரிந்து கொள்வது என்பது. நாலேஜில் வேலை இல்லை, அது நாலேஜ் என்பது எண்ணங்கள். அப்போ எண்ணங்களில் உண்மை கிடையாது என்கிற போது உணர்வுக்கு வரணும். உணர்வு என்பது தான் நாலேஜிலிருந்து எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். உணர்வு என்பது ஃபீலிங். ஃபீலிங் என்பது இந்த சத்தியத்தை கேட்பவருக்குத்தான் இதை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த புரிந்து கொண்டதன் பிறகு இந்த ஃபீலிங்குக்கு வருகிறார்.
தனக்கு கிடைக்கும் இந்த ஃபீலிங்கை இன்னொருத்தருக்கு சொல்ல முடியாது. அதுக்கு எண்ணங்களால் வர்ணம் வடிவமைக்க முடியாது. எண்ணங்களில் அதை போதனை செய்ய கடினம். ஏனென்றால் அந்த ஃபீலிங்குக்கு வார்த்தை கிடையாது, அந்த உணர்வுக்கு வார்த்தை கிடையாது. உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த சுபாவத்துக்கு வார்த்தை கிடையாது. கயாசிசி போதி மூலையில் புத்த சுபாவத்தை அடைந்த பகவான் buddha அவர்கள் அப்போது அதற்கு முதல்ல சித்தார்த்த தாபசராக இருக்கும்போது பல தியானங்களை மேற்கொண்டார்கள். சமத்த தியானங்களில் பரவச நிலையில் மூழ்கி இருந்தார்கள். அப்போ இது எல்லாத்தையும் விட்டுட்டு தான் கடைசியில் படிச்ச சமுப்பாத என்ற மனம் உருவான விதம் பற்றி தேடுதலை செய்து புரிந்து இதில் பிரத்யக்ஷம் அடைந்த நிலை தான் புத்த நிலை, புத்த சுபாவம். அப்போ புத்த சுபாவத்தை அடைந்த சித்தார்த்தர் இருக்கிறார். அங்கே சித்தார்த்தர் இல்லை, சித்தார்த்தரின் மரணம் அங்கே சம்பவித்து முடிந்து விட்டது. மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்போது சித்தார்த்தர் மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்போ சித்தார்த்தர் என்று அங்கே ஒருத்தர் இல்லை, சித்தார்த்த தாபசர் அங்கே இல்லை. சித்தார்த்தர் என்ற இருந்தவர் அவர் இறந்து விட்டார். அவர் இறந்து புத்த சுபாவத்தை அடைந்த போது, புத்த சுபாவத்துக்குள் வந்தபோது சித்தார்த்தர் அங்கே இல்லை. அப்போ அவர் இருந்தது துஷ்டியில், ஆத்ம துஷ்டியில். அப்போ மித்யா துஷ்டியில் தான் சித்தார்த்தர் இருந்தார். அப்போ மித்யா துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது, சம்மா துஷ்டிக்கு வந்தபோது அவர் உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார், மரணத்திலிருந்து விடுதலை அடைகிறார். மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த போது புத்த சுபாவத்துக்குள் வருகிறார். புத்த சுபாவத்துக்குள் ஒருத்தர் இல்லை. சுவாமி, நீங்கள் கடவுளா, இறைவனா, ஆண்டவனா, அல்லாவா, பிரம்மனா, நீங்கள் யார் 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 என்று எப்படி எந்த வார்த்தைகளை சொல்லி குறிப்பிட்டு கேட்டாலும் அங்கே ஒருத்தர் இல்லை. மனிதன் இல்லை, கடவுள் இல்லை, இறைவன் இல்லை, ஆண்டவன் இல்லை, பிரம்மன் இல்லை, அங்கே யாருமே இல்லை. எதுவுமே இல்லாத சுபாவம் தான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்தை அடைந்த பகவான் buddha அவர்கள் போதனை செய்த சத்திய தர்மமானது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்பதை தான் கூறினார்கள். சத்திய தர்மம் என்பது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்த சுபாவம் தான் பிரத்யக்ஷம் அடைந்த உறுதியான சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை புரிந்து பிரத்யக்ஷம் அடைந்தவர் புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ புத்த சுபாவத்துக்குள் ஒருத்தர் இல்லை. அங்கே ஒரு மனிதனோ இறைவனோ ஆண்டவனோ அல்லாவோ யாருமே கிடையாது. அப்போ எதுவுமே இல்லை என்ற சுபாவம் இங்கே தான் இந்த புத்த சுபாவம். அப்போ எதுவும் இல்லை என்ற ஒன்றும் இல்லை, ஏதும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை புரிந்து கொள்வது என்பது தர்ம போதனையை கேட்பவருக்குத்தான் இதை புரிந்து கொள்ள முடிகிறது. இது ஜானத்தோ அகம் பிக்கவே பசத்தோ என்று பகவான் buddha கூறிய இதை தெரிந்து கொண்டவருக்கு தான் புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொள்பவர் தெரிந்து கொண்டு நாலேஜை வளர்த்து கொள்வது கிடையாது. புரிந்து கொள்வது என்பது உணர்வுக்குள் விழித்து கொள்வது.
அப்போது தெரிந்து இதை உணர வேண்டும். உணர்வுக்குள் விழித்து கொள்பவர் சத்திய ஞானம் அடைகிறார். அவர் கிருத்திய ஞானம் வழியாக பயணம் செய்து அவர் ஸ்ராவக buddha என்ற buddha சுபாவத்தை அடைகிறார். அப்போது இங்கே இருப்பவர் ஒருத்தர் இருக்கிறாரா? இல்லை, அவர் இறந்து விட்டார். இதுதான் நிர்வாணம் அடையும் சுபாவம் என்று, buddha சுபாவம் என்று பகவான் buddha அவர்கள் கூறினார்கள். நிர்வாணம் அடைவது என்பது வந்து இதுதான். அப்போ நிர்வாணம் என்பது வந்து மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ அணையப்பட்ட நிலைதான் நிர்வாணம். அப்போ இன்றைய உலகத்தில் வாழும் மனிதர்களுக்கு எரிந்து கொண்டிருக்கிறது, தீ எரிந்து கொண்டிருக்கிறது. தீ எரிவது வெளியில் எங்கேயும் கிடையாது. வெளியில் எங்கேயுமே தீ எரிவது என்று இல்லை. மனதில் தான் தீ எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ முற்று முழுதாக அணைந்த சுபாவம் தான் நிர்வாணம். அப்போ பிறந்த போது பிஞ்சு குழந்தைக்கு தீ இருந்ததா மனதில்? மனதில் தீ ஒன்று இருக்கலை. ஏனென்றால் அந்த மனது வந்து பிரபாஸ்பரமாக இருந்தது. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு மனதில் தீ இருக்கலை. அப்போ எப்படி இந்த தீ உருவானது, மனதில் எப்படி இந்த தீ பற்றி கொண்டது என்பதை பார்ப்பது தான் புப்பே நிவாசானுசதி ஞானம் என்று பகவான் buddha அவர்கள் கூறிய இந்த மனம் உருவான விதம் புரிந்து கொள்ளும் ஞானம். மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்ளும் ஞானம்தான் புப்பே நிவாசானுசதி ஞானம். அப்போ இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து புரிந்து கொள்பவர், அந்த உணர்வுக்குள் விழித்து கொள்பவர் அந்த பிஞ்சு குழந்தையின் பிரபாஸ்வர நிலைக்கு வருகிறார். அப்போ அந்த உணர்வுக்குள் ஏதும் இல்லை. உணர்வுக்குள் சத்தியத்துக்குள் விழித்து கொண்டவருக்கு உலகம் ஒன்று இல்லை. உலகம் என்பது வந்து மனதின் மாயை, கற்பனை என்பதை புரிந்து கொண்ட போது, பிரத்யக்ஷம் அடைந்த போது அந்த குழந்தையின் சுபாவத்துக்குள் வருகிறார். அப்போ குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை. அந்த குழந்தையின் பிஞ்சு குழந்தையின் மனதில் தீ ஒன்று இருக்கலை. அப்போது தீ அணைந்த நிலையில் அந்த பிரபாஸ்வரமான நிலைக்கு இவர் வருகிறார். முற்று முழுதாக மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவத்தில் மனதில் எரிந்து கொண்ட தீ அணையப்பட்ட போது ராக தேச மோக என்கிற ஆசை, கோபம், மாயை என்கிற இந்த தீ முற்று முழுதாக அணைந்த சுபாவம் தான் buddha சுபாவம். அப்போ இந்த buddha சுபாவத்துக்குள் விழித்து கொண்டவர் ஒருத்தர் இங்கே இல்லை. அவர் நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. நான் இருந்தேன் எல்லாமே இருக்கும்போது, உலகம் இருக்கும் வரை நான் இருந்தேன். உலகம் ஒன்று இல்லை, உலகம் ஒன்று இல்லை, அது வெறும் எண்ணங்கள் தான். உலகம் என்பது வந்து ஒரு எண்ணம். அப்போ உலகம் ஒன்று இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் நான் இருந்தேன். அப்போ ஹேதம் மம ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா, அந்த எண்ணம் தான் நான், அந்த எண்ணம் தான் எனது, அது என்னுடையதானது, அதுதான் என்னுடைய ஆன்மாவாக இருந்தது. அப்போ உலகம் இருக்கிறது என்ற எண்ணத்தில் நான் இருந்தேன், அது என்னுடையதானது, அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போது ஆன்மா என்ற துஷ்டியில் நான் இருந்தேன். அப்போ ஆத்ம துஷ்டியிலிருந்த சத்திய தர்மத்தை கேட்டு இதை தெரிந்து இது புரிந்து கொண்டு இதை பிரத்யக்ஷம் அடைந்த சுபாவத்தில் அப்போ நேத்தம் மம நேசு அமஸ்மிங் நேசுவமே அத்தா என்ற நான் இல்லை, எனதில்லை, என்னுடையது என்று இங்கே, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து பிரத்யக்ஷம் அடைந்த சுபாவம் தான் buddha சுபாவம்.
அப்போ அவருக்கு நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. ஆனால் அவருடைய செயல்பாடுகள் வழக்கம் போல நடக்கும். அவருக்கு காதுக்கு கேட்பது கேட்கும், மூக்குக்கு உணர்வது உணரப்படும், நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது, கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது என்று இந்த உற்பத்தி நிலையங்கள் அவருக்கு செயல்படும். ஆனால் செயலுக்கு சொந்தக்காரர் இல்லை. கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறதா? வெளியில் இல்லை. காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறதா? வெளியில் இல்லை. மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது வெளியில் எங்கேயாவது இருக்கிறதா? வெளியில் இல்லை. இந்த சென்சர்கள் இயங்கவில்லை என்றால் இங்கே ஏதும் இல்லை. அப்போ சென்சர்களால் உருவாக்கப்பட்டது எங்கேயாவது இருக்கிறதா? அப்போ இதுதான் சத்தியத்தை புரிந்து கொண்ட சுபாவம், பிரத்யக்ஷம் அடைந்த புத்த சுபாவம் இதுதான். அப்போ புத்த சுபாவத்துக்குள் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை புரிந்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் புத்த சுபாவத்துக்குள் விழித்துக் கொள்கிறார். அவர் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இந்த சத்திய தர்மத்தை நாங்களும் கேட்டு தொடர்ந்து இதை ப்ராக்டிக்கலாக பழக்கப்படுத்தி நடைமுறைக்கு வந்தால் இதை எங்களாலும் புரிந்து கொள்ள முடியும். அப்போது இது வந்து ஒரு போதனையை கேட்பதனால யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் இது அனுசோத்தை அல்ல, இது பரிசோத்தை. நாங்கள் பிறந்ததிலிருந்து பிஞ்சு குழந்தையாக இருந்ததிலிருந்து எங்களுக்கு போட்டுக்கொண்டதை பிடித்து கொண்டு தான் நாங்கள் இன்றைக்கு ஆத்ம துஷ்டியில் இறங்கி பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ எங்களுக்கு உலகம் உண்மையாக இருக்கிறது என்ற துஷ்டியில் நாங்கள் இருக்கிறோம். அப்போ அந்த துஷ்டியை உடைத்ததைத்தான், உடைத்து நொறுக்கியதைத்தான் பகவான் buddha அவர்கள் கூறினார்கள், செய்தார்கள். அப்போ துஷ்டியை உடைத்து நொறுக்குவது என்பது வந்து இலகுவான ஒரு காரியம் கிடையாது. ஆனால் இதை தர்ம போதனையை நாங்கள் தொடர்ந்து கேட்கும்போது, தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வரும்போது நாங்கள் இந்த கத்தியை தீட்டுவதை போல எங்களுக்குள் சத்தியத்தை உணரக்கூடியதாக இருக்கும். அதாவது நாங்கள் கத்தியை தீட்டுகிறோமே தவிர கத்திக்கு பதம் என்பது வந்து நாங்கள் கொடுக்கலை. நாங்கள் கத்தியை தான் தீட்டினோம். கத்தியை தீட்டினது தான் நாங்கள் செய்தது. இரண்டு பக்கமும் அந்த கல்லில் அல்லது கட்டையில் நாங்கள் மேலும் கீழுமாக இழுத்ததை தான் செய்தோம், உரசியதை தான் செய்தோம். இப்போ உரசியது வந்து பதத்துக்கு சொந்தம் கிடையாது. அப்போ பதம் என்பது வந்து உரசியதன் காரணமாக வந்த பலன். அந்த பலனை அடைய, இந்த பதம் என்ற பலனை அடைய நாங்கள் சத்தியத்தை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வரும்போது இதை கேட்க கேட்க எங்களுக்குள் ஒரு ஞானம் பிறக்கிறது. அப்போ கேட்க கேட்கத்தான் இவருக்கு உணர்வு என்பது வந்து இங்கே உருவாகுகிறது. அப்போ உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் சுபாவம் இங்கே தான் இருக்கிறது. அப்போ சத்திய தர்மத்தை புரிந்து கொள்பவர் தான் சம்மா திருஷ்டிக்கு வருகிறார். சத்திய தர்மத்தை கேட்காத ஒருவரால் சம்மா திருஷ்டிக்கு வர முடியாது. சத்தியத்தை கேட்க முடியாத இயலாத ஒருவருக்கு அவர் மெடிடேஷன் தெரப்பியில் மூழ்கி இருப்பார், சமத்த தியானத்தில் மூழ்கி இருப்பார். அவர்தான் பரவச நிலையில் இருக்கிறார் என்ற மூழ்கி இருக்கும் இவர் ஆத்ம துஷ்டியில் தான் இருப்பார். ஆனால் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த சத்திய தர்மத்தை எவர் ஒருவர் கேட்டு இதை பழக்கப்படுத்துகிறார்களோ, நடைமுறைக்கு வருகிறார்களோ, அவர் தொடர்ந்து இதை கேட்டு இதை பழக்கப்படுத்தி தொடர்ந்து இந்த சத்திய தர்மத்தோடு அவர் இணைந்து செயல்பட்டார். அவருக்கு தெரியாமலே அவருக்குள் சத்திய ஞானம் உருவாகும். அவர் நடைமுறைக்கு வருவார். ஏனென்றால் இது யாரும் செய்வது இங்கே கிடையாது. சத்தியத்தை கேட்டு ஒரு சிந்தனையை, ஒரு ஆழ்ந்த விமர்சனத்தை செய்வது மட்டும்தான் எங்களால் செய்ய முடியும். அந்த விமர்சனம் செய்வது எண்ணங்களில்தான். ஆனால் விமர்சனத்தை செய்யும் எண்ணத்திலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் என்பது இந்த உணர்வு. அப்போ அந்த உணர்வு என்பது நாங்கள் நினைக்கும் சுபாவம் கிடையாது. எங்களுக்கு நினைத்து அதை செய்ய முடியாது. நாங்கள் நினைத்து செய்ய முடியும். சத்தியத்தை ஒரு தேடுதலை சிந்தனை செய்வதை தான் எங்களால் செய்ய முடியும். அப்போ இதை கேட்டு இதை நாங்கள் ஒரு விமர்சனத்தினூடாக இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்து ஒரு ஆழ்ந்த ஒரு சிந்தனையை செய்து நாங்கள் தொடர்ந்து சத்திய தர்மத்தோடு இணைந்து செயல்படும் போது எங்களுக்குள் விழிப்புணர்வு ஒன்று இங்கே உருவாகிறது. அந்த விழிப்புணர்வில் நாங்கள் விழித்து கொண்டு சத்தியத்தோடு இணைந்து செயல்படுவோமானால் சத்திய ஞானம் அடைவோம். சத்திய ஞானம் அடைவந்தவருக்கு தான் பகவான் buddha அவர்கள் கூறினார்கள், அஷ்டலோமசிய கடக்கட, அதாவது இந்த உலகமே 100 சுக்கு நூறாக உடைந்து நொறுங்கி போனாலும் போகலாமே, ஆனால் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்வது இலகுவான காரியமல்ல என்று பகவான் buddha அவர்கள் கூறியது இதுதான். இந்த உலகமே சுக்கு நூறாக உடைந்து போகலாம், அதுவும் நடக்கலாம். ஆனால் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்வது என்பது அவ்வளோ ஈஸியான ஒரு காரியம் கிடையாது, இலகுவான ஒரு காரியம் கிடையாது. அப்போ இந்த சத்திய தர்மத்தை எவர் ஒருவர் இந்த கடுமையான முயற்சியில் புரிந்து கொள்கிறாரோ அவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார் என்ற buddhaரின் வாக்கு இங்கே இருக்கிறது. உறுதியாக கூறுகிறார்கள், இவர்தான் சத்திய ஞானம் அடைந்தவர். இவருக்கு மீண்டும் துன்பம் கிடையாது. துன்பத்தில் பிறப்பதற்கு அவருக்கு உலகம் உண்மை அல்ல. காம உலகத்திலிருந்து, காம பூமியிலிருந்து, கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சத்திய ஞானம் அடைந்த சுபாவம் இதுதான். இப்போ கர்ம பூமி என்ற அந்த காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த போது சத்திய ஞானம் அடையும் சுபாவம் இதுதான். அந்த சுபாவத்தை அடைந்தவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது. அப்போ காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மீதம் இருப்பது ரூப பூமி மற்றும் அரூப பூமி. அப்போது இவர் அந்த பகவான் buddha கூறிய இந்த இமய மலையை போல ராக தேச மோகம் என்ற அந்த ஆசை கோபம் மாயிலிருந்து விடுதலை அடைந்தவர் இவர்தான். அப்போ அவருக்கு இருப்பது மீண்டும் கையில் உள்ள கல்லை போல கொஞ்சம்தான் அவருக்கு மீதி இருக்கிறது. வந்து மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ, இந்த மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ அந்த இமய மலையைப் போல அணைந்து விட்டது. இவருக்கு இமய மலையைப் போல அணைந்து விட்ட தீ மீதம் இருப்பது கையில் உள்ள கல்லை போலத்தான். அது அவர் செய்வது கிடையாது, அவருக்கு நடக்கிறது. அப்போ அவர் நடக்கிறது என்பது வந்து சத்திய ஞானம் ஊடாக அவர் கிருத்திய ஞானம் வழியாக பயணம் செய்து அவருடைய அந்த மீண்டும் அந்த கையில் இருந்த கல்லை போல தீயில் எரிந்து மனதில் எரிந்து கொண்ட தீ கொஞ்சம் கொஞ்சமாக அரைந்து முற்று முழுதாக தீ அணையப்பட்டு புத்த சுபாவத்தை அடைகிறார். ஸ்ராவக புத்த என்ற புத்த நிலையை அடைகிறார். அப்போ அவர் வந்து அந்த பிஞ்சு குழந்தையை போல, பிஞ்சு குழந்தைக்கு வந்து உலகம் இருக்கிறதா? உலகம் இல்லை. அப்போ பிஞ்சு குழந்தைக்கு பிஞ்சு குழந்தை இருக்கிறதா? இல்லை. அப்போ பிஞ்சு குழந்தைக்கு ஆண் பெண், நான் இந்து, நான் கிறிஸ்தவம், நான் பௌத்தம், நான் இஸ்லாம், நான் இலங்கை, இந்தியா, நான் பாகிஸ்தான், நான் ஜப்பான் என்று அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒன்று இருந்ததா? ஒன்றுமே இல்லை. அப்போ இந்த சுபாவத்தை அடைகிறார். இந்த சத்திய தர்மத்தோடு இணைந்து செயல்படுவர், சத்திய தர்மத்தில் இணைந்தவர். அப்போ இந்த பிஞ்சு குழந்தையின் சுபாவத்துக்கு வருகிறார். அப்போ இதுதான் நிரந்தரமான சுவை இங்கே தான் இருக்கிறது. இதுதான் நிர்வாண சுவை. அப்போ இந்த சுவையை அடையும் இவர் சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். இவருக்கு மீண்டும் ஆசை, கோபம், மாயை என்ற துஷ்டியில் இவர் அகப்பட மாட்டார். ராக தேச மோக என்ற உலகம் உண்மையாக இருக்கிறது என்ற துஷ்டிக்கு மீண்டும் அவர் போக மாட்டார். அவரை ஏமாற்ற இந்த உலகத்தில் யாராலும் முடியாது. அவரை ஏமாற்றுவதற்கு இந்த உலகத்தில் ஒருத்தரும் கிடையாது. ஏனென்றால் உலகம் என்பது வந்து மனதின் மாயை என்ற சத்தியத்தை புரிந்து கொண்டவர். அவருக்கு உலகத்தில் ஏதாவது இருக்கிறதா? ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்திய தர்மத்தை புரிந்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் நேதம் அமன் நேசு அமஸ்மிங் நேசுவமயத்தா என்ற நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்த சுபாவம் இதுதான். அப்போ உணர்ந்த போது, உணர்வுக்குள் விழித்து கொண்ட போது நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ ஆனால் வழக்கம் போல காரியங்கள் நடக்கும், பேச்சு வழக்கம் போல இருக்கும், சிந்தனை வழக்கம் போல இருக்கும். ஆனால் மனதில் எரிந்து கொன்ற தீ அணையப்பட்ட சுபாவத்தில் அவர் சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். அப்போ இந்த இனிமையான சாந்தமான சுவையை பெற்றுக்கொள்ள இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். தொடர்ந்து கேளுங்க. திருவன் சரணை.